பார்த்தா கடவுள் புண்ணியம் சார் இங்க வந்து ஒரு ராக்கு பக்கத்துல வந்து ஒரு புதர் புதர் மேல விழுந்தார் ராக் மேல விழுந்தார்னா அவர் வேற மாதிரி ஆயிருக்கும் அவ்வளவு உடனே டக்கர் என்றார் எல்லாமே ஷாக் ஆயிட்டோம் ஒண்ணு ஓடி வந்தாங்க அவருக்கு வந்து கீழே புதர் மேல விழுந்ததுல இந்த பேக் போன் கொஞ்சம் இதுவாச்சு பேக் ரொம்ப வலி எழுந்து நின்று மெதுவா என் கை மேல தோல் மேல கை போட்டு சொன்னாரு சொல்லமணி வேற ஷார்ட் ஏதாவது எடுத்துட்டேன் அவங்க பயந்துருவாங்க என்னால் நிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது க்ளோஸ் அப் பண்ண உடனே நான் வந்து ஒரு குளோசப் படுத்துகிட்டு சசேன் ஸ்டன் மாஸ்டர் இல்லை சார் கொஞ்சம் எனக்கு வேறு இருக்கு நீங்கள் அப்புறம் எடுத்துக்கலாம் சார் அப்படின்னு விஜயகாந்த் சார் நான் கொஞ்சம் ஓவர் ஓவரமாக ஒரு சின்ன ட்ராமா பண்ணி அமிச்சோம் ஏன்னா அவர் எதுக்கு சொன்னார்னா இல்லை சொல்ல முடியும் எனக்கு அடிபட்டதுன்னு நினைச்சேன் அப்புறம் ஸ்டன் மாஸ்டர் ஷார்ட் எடுக்க மாட்டாங்க பயப்படுவாங்க அப்போ வந்து நாளையிலேருந்து வந்து வேற மாதிரி எடுப்பாங்க அதனால் அடிப்பட்டதே வெளியேருன்னு சொல்லக்கூடாதுங்க அப்போது எவ்வளவு மொழி தனக்குள்ளே இருந்தால் கூட அதை யாருமே கழிய காமிச்சுக்காம அது வந்து அந்த ப்ராடக்ட் நல்லா வரணுங்கிறதுக்காக மிக அதிகமாக பாடுபட்டு வரும் ஒரு ஒரு ஷார்ட் ஆஃப் நான் இது மாதிரி சொல்லிட்டே இருக்கலாம் ஆயிரம் வருஷம் நம்ம டைம் ஆகிடுச்சு நான் வந்து அந்த படமே மொத்தமாக ஆக்ஷன் தான் அப்போ வந்து இது போல வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி ஒரு ஒன்று கீழே போயிட்டு இருக்கு அறுபது அடி ஹைட்டில் போயிட்டு இருக்கு அந்த இந்த மரத்துலேயும் அந்த மரத்துலேயும் கயிறு கட்டிட்டு கீழே ஒரு கயிறு மேலே ஒரு கயிறு ஒரு ஆறு அடி ஆள் வச்சுட்டு மேலே அப்படி கை குடிச்சிட்டு வர்ற மாதிரி ஒரு இது பண்ணி எல்லாம் டெவலப் பண்ணி ஸ்டன் மாஸ்டர் வர வரல கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதை நாங்களே பண்ணலாம் சரி இது சாங்கலாம் அந்த சீன் சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் போகும்போது ஆள் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டு போனோம் எல்லாம் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி போனோம் எல்லாம் கரெக்டாக இருந்தது அப்புறம் போகும்போது நாங்கள் ஒரு ஆளை வச்சுட்டு போனோம் இப்போ ஆறு பேர் அந்த கமாண்டர்ஸ் போகும்போது அது சென்டருக்கு போகும்போது ஒரு கயிறு தொங்க இருந்துச்சு ஏன்னா இப்போ வந்து ஆறு ஒருத்தருக்குமோ கயிறு ஸ்ட்ராங்காக இருந்தது ஆறு பேருக்கும் போது கீழே நிற்கிற கயிறு வந்து கீழே இறங்கிடுச்சு ஏற்கனா மேலே இருக்கிற கயிறு அவங்களால பிடிக்க முடியல ஈஸியாக பிடிக்க முடியல அது தொங்க வேண்டியதாக இருக்குது அப்போது சென்ட்ரல் நிற்கிறாங்க இப்படி வந்தாலும் அடி அப்படி போனாலும் எழுபத்தஞ்சு அடி சார் அவர் இறங்கி வந்து போது இந்த கை ஒரு பிஞ்சி கையில் அப்படியே ரத்தம் அப்படியே ஊத்து சார் பரவாயில்ல செல்லுவனே பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படி இது மாதிரி அந்த படம் முழுக்க ரத்தம் சிந்தி பண்ணார் அந்த உழைப்பு தான் இன்றைக்கி முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சா கூட இந்த படத்தை மாதிரி இன்னொரு படம் எடுக்க முடியாதுங்கிற காரணம் அன்னைக்கு விதையதான் சார் அது மாதிரி மன்சு இதை வந்து நான் சோல்யே தான் வந்து என்னோட அடுத்து எடுக்கணும்னு வந்து என்ன அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பட போடணும் ஷோலே தான் சோல்யே மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு தான் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்போ வந்து அம்ஜத் கான் மாதிரி அதை வந்து இது பண்ணிச்சு அப்போ யாரை போடலாம் யாரை போடலாம்னா யாரையாவது ஒருத்தர் போட்டோமா அது வந்து அவங்களோட இமேஜ் தான் இருக்கும் இப்போ ராதா சிறப்பு இருக்காரு அது மாதிரி அந்த இமேஜ் வந்துடும் அப்போ வந்து அது இருக்கக்கூடாது இப்போ யாரை புதுசாக போடலாம் அப்படி புதுசாக போடுறது முடிவு பண்ணிட்டோம் புதுசா போன பிறகு அப்புறம் வந்து மன்சூர் கல்யாணம் இப்ப ரவி சொன்ன மாதிரி மன்சூர் கல்யாணம் ரொம்ப அழகா இருப்பார் கொஞ்சம் ஃபெமேனின் வேற இருக்கும் அவர் நடக்கும்போது ஒரு சின்ன ஒரு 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 டான்சரா இருந்ததால ஒரு சின்ன ஒரு பெண்மை வேற இருக்கும் அது மீசை வேற அவருக்கு இருக்காது மீச கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க இருக்கும் அது முடி வேற கொஞ்சம் லென்த்தா வச்சிருப்பார் அது கொஞ்சம் சரியா இல்லையேன்னு சரி அப்ப கரிகாலன் என்னோட இதுல ஃபில்ம் படிச்சார் அவர் ரொம்ப நல்லா பர்ஃபெக்டா அப்படியே வீரப்பன் அந்த கெட்டப்பா போட்டு அழகா இருந்தார் அப்புறம் இன்னொருத்தர் மூணு பேருக்கும் போட்டு எடுத்துட்டு எடுத்துடலான் முதல்ல நான் கரிகாலன் வச்சு தான் ரெண்டு நாள் ஷூட் பண்ணேன் கரிகாலன் வந்து அப்பியரன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஆனால் அவருக்கு வந்து அந்த கான்சியஸ் அந்த இது வரல அப்புறம் இவருக்கு வந்து நம்ம மன்சூர் அலிகானுக்கு வந்து அந்த காஸ்ட்யூமை போட்டுட்டு கிரா கண்ணில் வந்து கேட்டேன் சொல்லிட்டு இருந்தாரெல்லாம் சுத்தம் விட்டுட்டோம்னு எனக்கு மைண்டில் செட் ஆகல அதனால வந்து அதை பார்த்துனே இருக்கேன் இவங்க காஸ்ட்யூம்லாம் போட்டு விட்டுட்டு இவங்க பாட்டு நடக்கையெல்லாம் கவனிச்சிட்டே இருக்கேன் மனுஷர் வந்து ஒரு நாள் வந்து அந்த காதில் கடக்குன்னு மாதிரி ஓட்ட இல்ல இல்ல அதனால ஒட்ட வைக்கணும் வந்து மதியானத்து மேல அந்த இது வந்து அறுந்து காஞ்சு கீழே விழுந்துடுச்சு அப்ப காஸ்டியூமர் கூப்பிட்டு ஏய் அந்த கடுக்கிறாரு அவன் வந்து ராஜேந்திரன் இப்ப வந்தார் இல்லையா ராஜேந்திர மணி வந்தா அவன் ராஜேந்திரன் அப்பதான் விஜயாசாரோட நூறு படம் ஒர்க் பண்ண காஸ்ட்யூமரு அவன் வந்து விஜயாசாருக்கே சரியா இது பண்ண மாட்டான் இவரு எப்படி அப்படின்னா

அப்போ இவர்தான் சரியான ஆளு நம்ம எதுவும் இவருக்கு எதுவுமே தெரியாது குதிரை ஓட்ட தெரியாது எப்படி குதிரை அண்ணா ஓட்டு பண்ண ஓகே இப்போ ஒரு இவர் ஒரு ஷார்ட் எடுக்கணும் இப்போ குதிரையை வந்து பின்னாடிக்கு வச்சுட்டு லோ ஆங்கில் அங்க வந்து கேமரா வச்சுட்டு புஷ்ல இருந்து குதிரையை அடிச்சு மேல வரணும் அந்த கேமரா மேல ஜம்ப் பண்ணணும் சரி எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் குதிரை ஓட்டு தெரியுமா சொல்லு அண்ணா நல்லா ஓட்டு பண்ண ஓகே பியூட்டிஃபுல் குதிரை ஒண்ணு அது நெப்போலியன் பேர் அதுதான் அவங்ககிட்ட இருக்கிறது நல்ல குதிரை அவங்ககிட்ட கொடுத்துட்டு ரெடி

நமக்கு ஒரு பதவி ஏறும் உடனே ரெண்டாவது ஷாட்டு மூணாவது ஷாட்டு நாலாவது ஒரு ஒரு இது முடிஞ்ச உடனே அந்த ரீலே முடிஞ்சிடும் ஏன்னா அந்த நமக்கு தேவை வந்து ஒரு இரநூறு அடி எந்த இரநூறு சொல்ல முடியாது முதல் போட்ட உடனே அது வந்து சுத்த ஆரம்பித்த உடனே இரநூறு அடியில் வந்து நிற்கும் அப்புறம் நம்ம ஷார்ட் எடுக்கும்போது இரநூறு அடி இருக்குமா இல்லாதன்னு உடனே அது கேன மாற்றணும் மூணு கேன் நாலு கேன் அஞ்சு கேன் ஆறு கேன் ஏழு கேன் சொல்கிறோம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் அடி தான் கொடுப்பாங்க ஒரு கேனுங்கிறது நானூறு அடி இப்போ ஏழு கேன் வந்து மறுநாள் தான் சேர்த்து முழுங்குறாங்க பொண்ணு என்ன சொன்னேன் என்ன ஆச்சு இன்னும் பண்ணல

கொஞ்சம் இதோ ஆயிடுச்சா சரி தெரிஞ்சிச்சு மனசூருக்கு தெரிஞ்சிச்சு இந்த ரீடை விட்டா குதிரை இப்ப நாங்க இருக்குல்ல குதிரை கிளம்புனா குதிரை வந்து மூணு வர குதிரை அஞ்சு வருது இவர் ஒன்பது அடியில வந்து அதாவது எப்படின்னா மன்சூருக்கு வந்து உயிர் இதை பத்தி எதுவுமே இல்லை அது அந்த பண்ணணும் அது அவ்வளோதான் தெரியாதுன்னு மன்சூர் எதுவுமே சொல்ல மாட்டேன் ஆனால் பண்ணிவிடுவேன் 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 அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணக்கூடியது அதனால தான் இன்னைக்கு இப்போ எந்த படமானாலும் எப்படி வந்து தன்மையைன்னு சொல்லும்போது கேப்டன் பிற பாருலாம் அப்படின்னு சொல்லுறது இன்னொரு படத்தை அது மீறி எடுக்குது எப்படி கஷ்டமோ மன்சூர் இப்போ நூறு படம் அடிப்பார் இன்னும் நூறு படம் அடித்தா கூட இந்த வீரபத்திரங்கிற கேரக்டர் தாண்டி வந்த ஒரு கேரக்டர் அவர் நடிக்கணும் ரொம்ப கஷ்டம் அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து அந்த படம் பண்ணுவோம் அது மாதிரி எல்லாருமே வசுனா இல்லையா சரண்ய மேடம் தான் வந்து ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் வந்தாங்க ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் ரம்யா கிருஷ்ணன் அவங்க போலாம் சொல்லும் போது அவங்க இது மாதிரி சொன்னாங்கல்ல சார் அவங்க சென்டிமெண்டா எந்த படமும் இல்ல தெலுங்குல வந்து அவங்க போட்ட எல்லா படமும் ஃபிளாப் அதனால வேண்டாம் அதனால வந்து சரி சரண்ய மேடம் ஓகே சொல்லி போயிட்டோம் அவங்க இந்த இதெல்லாம் பார்த்தாங்க பார்த்துட்டு அவங்க இந்த காஸ்டியூம் எனக்கு அவங்க சின்ன கொஞ்சம் மெசன்ஸ் வந்துடுச்சு அவங்க ஃபுல் பா இதோட வந்தாங்க போட்டு வந்தாங்க நான் சொன்னேன் இல்லது இந்த லம்பாடி கேரக்டர் அதனால கொஞ்சம் லீவ் வரைக்கும் தான் இருக்கணும்னா அவங்க அதில் வந்தது அப்புறம் அதுவும் இல்லாம அந்த டிராவல் அவங்க கொடுத்துக்கிட்டா அப்போ இது ஆப்ரேஷன் இருக்கு அப்படின்னு ஒரு நாள் போயிட்டு வரேன்னு போனவங்க தான் அப்புறம் வரல அதனால சரி யாரோ ஒருத்தர் எங்களுக்கு வந்து என்னன்னா தொண்ணூறு நாள் சரி தொண்ணூறு நாள் எங்க கூட இருக்கிற ஒரு பெண் வேணும் அது ஆட்சி இருந்தாலும் பரவாயில்லை நியூஸ் பேர்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல சென்டிமெண்ட் ஆயிருந்தா ஓடின ஈர் வேணும் ஓடாத ஈர் வேணும் யாரோ ஒருத்தர் வேணும் அப்படின்னா அவங்க கூப்பிட்டு வந்தான் அப்போதான் ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க ரம்யா கிருஷ்ணன் வந்தது இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய பிளஸ் முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட அந்த பாட்டு வந்து வரும்போது மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றியும் ஆதரவும் இருக்கும்போது உண்மையில அது கூட வந்து என்னன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கும்போது அவங்க வந்து ஒரு ஹீரோயின் நான் முதல் முதலாக கிளாப் அடிச்சது ரம்யா கிருஷ்ணன் தான் ஃபர்ஸ்ட் புது ஒரு படத்துக்கு அவங்க ஹீரோயின்னு நாங்கள் கிளாப் பண்ணுறோம் அது அப்போ நான் ட்ரை என் படத்தில் நடிக்க வராங்க நடிக்க வந்து அந்த படம் கொடுக்கும்போது என்னோட இன்னைக்கு யாராவது சரி இதில் நடித்தோம்லாம் யார் இருக்காங்க சார் இல்லாத போது யாராவது செலிபிரிட்டி இருந்தால் நல்லா இருக்குமே சரஸ் சார் கூப்பிட்டேன் அவர் வரணாரு இவங்க வந்து கூப்பிடலாமா வரணும்னா அப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டச் விட்டு போச்சு ஒய்ஃப் கிட்ட சொன்னேன் இல்லை இல்லை நான் சொல்றேன் சொல்லி என் ஒய்ஃப் தான் வந்து கம்மியாக பேசணும் இல்லை இல்லை நான் நிச்சயமாக வரேன் சார் கொஞ்சம் லேட்டாக வரக்காரு ப்ரோக்ராமுக்கு லேட்டாக வரணும் அந்த வகையில் இன்றைக்கி வந்து முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சாலும் நடித்த அந்த ஒரு நன்றியை மலமாக இன்றைக்கி வந்து படம் அவங்களுக்கு அவங்களுக்கும் நான் நன்றி சொல்ல அது மாதிரி சலத் சார் அவருக்கு வந்து இந்த அடி அடிபட்டு ஒரு பெட்டில் இருக்கார் அவரால் நடிக்கவே முடியாது அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த படங்களில் வந்து பெரிய நிறைய சீட்ஸ் கழுத்தில் ஸ்காலர் போன் போட்டு தான் நடித்தார் பரவாயில்ல நான் வந்து நடித்தேன் அதில் கேப்டன் சொன்னார் இல்லை முடியும் சரத் எப்போ வர்றாரோ அப்போ தான் படம் ஏன்னா அவர் நாலு நாள் நடிச்சிட்டார் அப்போ சரத் மா நால்தான் நடிச்சிருக்காரு மாத்திரலாமா அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது விஜயகாந்த் சொன்னார் ஒரு நடிகை தான் ரெண்டாவது படம் நடிக்கிறாரு அவர் பாதியில் எடுத்துட்டு அவர் லைஃப் இதுவா போயிடும் நம்ம வந்து ஒரு ரெண்டு மாதம் ஷெட்யூல் தள்ளி வச்சு கொண்டாடப்போம் அதனால தான் இந்த படம் நூறாவது படம் மாறத்துக்கு இதெல்லாம் ஒரு காரணம் அப்போ வந்து என்னைக்கு சரத்குமார் வராரோ அன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சரத்குமார் வரும்போது அந்த காரர்களுடம் போட்டு நடிச்சாரு அந்த அவர் அவருக்கு ஒரு பாசிட்டிவ் கேட்ரா தான் சின்ன கேட்ரா தான் இது இருந்தாலும் அவர் அதை போனார் அந்த வகையில் அவருக்கும் எல்லாருமே இது ராஜா முதல்ல ரமேஷ் குமார் தான் இதனோட கேமராமேன் அவருக்கு ஒரு ஒரு ஒன் ஒன் வீக்கில் வந்து சின்ன சின்ன செட் ஆகல ராஜராஜன் வந்தார் ராஜராஜன் வந்தது ஒரு வகையில் என்ன ஆச்சுன்னா அவர் பாலு மகேந்திரா அசால் இருந்ததால் இருந்ததால வந்து அந்த க்ரீனை வந்து அவ்வளோ அழகா எங்கிட்ட நான் ஒர்க் பண்ணத டூ சி கேமரா தான் நிறைய ஒர்க் பண்ணும் அந்த டூ சி கேமராவில் இவ்வளோ அழகா நீங்க வந்து அந்த க்ரீனர் வந்து வேற யாரா இருந்தாலும் படம் பிடிக்க வச்ச முடியாது கடவுள் பண்ணியத்துல அதுவும் மாறிச்சு மாறினது ராஜராஜ சார் வந்தது அது மாதிரி ஆர்டர் ஜே கே அந்த மலையெல்லாம் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணது சொல்லிட்டே இருக்கலாம் நிறைய நேரம் இல்லை அதனால் வந்து இதை பற்றி சொல்ல வேறு ஏதாவது நான் செட்ரி என்ட்ரி மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன் நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களோட இந்த படத்தை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு விஜயகாந்த் சார் பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு அதில் நடித்த ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அதுபோல் நான் இந்த இதுக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது பிரேமலாத அவங்களோட வந்தாங்க நான் சொன்னேன் அம்மா நீங்கள் வந்து இதுக்கு வந்து இங்கே தயவு செய்து ஆடியோ ரிலீஸ் பண்ணும்போது பிரபாகர் நீங்கள் அனுப்பணும் நிச்சயமாக வந்து அவங்க என்ன சொன்னா மூணாம் தேதி நாங்கள் வந்து டூர் ஆரம்பிக்கிறோம் டூர் டூர் ஆரம்பிக்கிறோம் அப்போ டூர் ஆரம்பிக்கிறதால வந்து இப்போ எலெக்ஷன் இது பண்ணுறதால நம்ம மக்களை தேடிக்கிறது இது பண்ணுறோம் அதனால் எங்கே இருக்குன்னு தெரியாது எங்களுக்கு நாங்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் லே பிரபாகரனை எங்களுக்கு அனுப்பணுமான்னு சொன்னேன் நிச்சயமாக அனுப்பணும்னு சொன்னாங்க அந்த வகையில் வந்து பிரபாகர் வந்து இன்னைக்கு நீ வந்திருக்க ரொம்ப சந்தோஷம் நீ வந்ததுங்கிறது வந்து அப்பா வந்த மாதிரி என்னை ஒரு பண்ணா விஜய் பிரபார் ஒரு குழந்தையா இது பண்ணி கையில தூக்கி சின்ன குழந்தையா இப்போ விஜயகாந்த் சாரோட பெருமை என்னன்னா சாதாரண குழந்தைகளா தான் ரோட்ல பண்ணலாம் ஏதோ பெரிய ஹீரோட நான் பண்ற நான் விஜய் பிறந்தது விஜய் ஒரு ஹீரோட நூறாவது படத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு ஒரு ஹீரோ நூறு படம் நடிச்சிருந்தா அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு நீங்க பாத்துங்க ஆனா அன்னைக்கு வந்து வெறும் கண்ணமோ தெருவில வந்து பிரபாவரமாக சமூக பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் பேட்டை வச்சுட்டு ரோட்ல வந்து ரோட்ல வந்து ஸ்டம்ப் வச்சுட்டு விளையாடிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி சின்ன சாதாரண நடுத்தர மர்க்கத்துல இருக்கிற மக்கள் வாழ்ந்த மாதிரி தான் இன்னைக்கு நீ அதனால அதனாலதான் இன்னைக்கு வந்து எந்த சோதனை வந்தாலும் நீ வந்து அதை தாமி நிற்கிறதுக்கு அப்பா அவங்க கொடுத்த அந்த ட்ரைனிங் தான் உனக்கு வந்து இது இருந்தாலும் நீ உன்னோட உயரம் இன்னும் நிறைய இருக்கு நீ எந்த கவலையும் பட வேண்டியதில்லை ஏன்னா அப்பா பத்திக்காத அவமானமோ தோல்வியோ கிடையாது இதையெல்லாம் தாண்டிதான் அப்பா ஜெயிச்சார் ஆனா நீ வந்து உண்மையாவே எனக்கு ஒரு வகையில என்ன சந்தோஷம்னா நீ வெற்றி கோட்ட பக்கத்துல வந்து நின்னுட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஓட்டு வந்து சாதாரண விஷயம் கிடையாது நீ வந்து எப்படியோ போய் நின்று வந்து லட்சக்கணக்கான ஓட்டு நீ வாங்க முடியும்னா நிச்சயமா சாதாரண விஷயம் கிடையாது அது வந்து உன்னோட வெற்றி கூட வந்து தடுக்கப்பட்ட வெற்றி மறுக்கப்பட்ட வெற்றியை தவிர அது வந்து நியாயமான தோல்வி கிடையாது அதனால வந்து உன்னை வந்து நிச்சயமா இந்த வெற்றி வந்து சேரும் அதுக்கு வந்து நாங்க ஏதாவது ஒரு காரண கட்சியெல்லாம் தாண்டி நாங்க கூட அப்பாவுக்கு வந்து நிதி நிற்கும் போது நாங்க எல்லாரும் போனோம் கட்சியால் கட்சி தான் இல்ல விஜயகா சார் நிற்கிறாரு நாங்க அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவோம் நாங்க வந்து எங்களோட அனுபவத்தை வந்து நல்ல விஜயகாத்த ஒரு நல்ல மனிதர் அவரோட நல்ல குணத்தை நாங்க சொல்லுவோம் வேற பத்தி நாங்க சொல்ல போகுதுன்னு சொல்லுவோம் அது மாதிரி எங்களால வந்து உங்களுடைய இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அணில் மாறி வகுப்புனா நாங்க ஏதாவது நன்றி பண்ணணும் அப்பாவுக்கு நான் ஏறக்குறைய மத்த மொத்தவங்க நூறு படம் நடந்தவர்கள் இப்போ ஹீரோஸ் என்ன நினைக்கிறாங்க பாருங்க ஹீரோஸ் இப்போ உலக அழகி வேணும் உலகத்தில் மிகச்சிறந்த கேமரா மேலே மேக்கப் வேணும் பெரிய பற்றியில கதை சொல்லும் போதே நூறு கோடி கதை இருக்கான்னு கேட்கணும் எல்லாம் விஜயன் சார் சொல்லும் போது அவரை நம்பி ஒருவர் கதை ஏதோ உதவி பண்ணணும்னு நினைச்சா அதை கூட கேட்க மாட்டார் சரி ஓகே பத்து நாள் வேணுமா ஏதோ பண்ணிக்கிறேன் அது மாதிரி மிகச்சிறந்த மனிதர் எதை பத்தியுமே கவலைப்படையாத மனிதர்களுக்கு நல்லது பண்ணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட வாழ்ந்த உன்னதமான தலைவர் வந்து பார்ப்பார் நான் வந்து பெருமைக்காக சொல்லல ஆஹ் ஏன்னா இப்ப அவர்கிட்ட அவரை பத்தி பாராட்டி எங்களை ஆபப்படுத்த அவர் இருக்கும்போது கூட பரவாயில்ல இல்லாதப்ப சொன்னோம்னா அந்த கீட்டி எங்களுக்கு இருந்துட்டே இருக்கு ஆஹ் இப்ப யாரோ சொன்னாங்க இல்லையா அவர் வாழும்போது அவரை பத்தி இவ்வளவு யாருக்குன்னு தெரியல சும்மா மீன்ஸ் போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு விஜயகாந்த் சாருக்கு ஒரே விஷயம் என்னன்னா தெரியாது சினிமாவில் நடிக்க தெரியும் அரசியலில் நடிக்க தெரியாது அவர் இருந்தாலும் பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் உள்வாழ்க்க ஒண்ணு வெளிவாழ்க்கை ஒன்று விஜயகாந்த் சாருக்கு வந்து அகமும் தான் புறமும் தான் உள்ள என்ன நினைக்கிறாரோ அதுதான் வெளியே வெளியே என்ன நினைக்காது பல நேரங்கள் வந்து கோவப்படுவாரு கோவப்பட்ட அடுத்த வினாடி வந்து சாரி சாரி ஊர் தரம் கேட்பார் தம்பி சொல்லும்னு ஏதாவது பிரச்சனையா இல்ல இல்ல சார் ஓகே அது மாதிரி அவ்வளோ அந்த நல்ல உண்மையிலே கடவுள்னு ஒரு இருக்காருன்னா அது உன்னோட தான் அது உண்மையாகும் நீ வெற்றி தான் கடவுள்னு ஒரு இருக்காரு தாயர் மாதாவா புண்ணியம் வந்து மக்களை சேரும்னா அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு நூற்றுக்கணக்கான டன் நூற்று கணக்கான ஜென்மத்துக்கு சேர வேண்டிய புண்ணியம் உங்ககிட்ட இருக்கு அந்த புண்ணியம் வந்து உங்களை வாழ வைக்கும் இந்த இதுக்கு வந்தது நிச்சயமா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மறுபடியும் வந்து விஜயகாந்த் சாருங்கிற வந்து நான் இந்த என்னால வந்து கிடையாது அவரோட இது வந்து அவர் போய் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க இல்ல வந்து எனக்கு கார்த்திக் வந்து சொன்னார் கார்த்திக் நான் ரொம்ப நன்றி சொல்ல கருவற்ற கார்த்திக் அவங்க நன்றி முதல்ல என்கிட்ட படம் காமிச்சாங்க எனக்கு வந்து நான் சொன்னேன் இல்ல சார் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னேன் ஏன்னா வந்து அது எங்கேயும் பிரிண்ட் கிடைக்கல ஏன் இப்போ தமிழ் சினிமாவில் நெகட்டிவ் இல்லை பிரிண்ட் இல்லை அப்போ தேடிக்கூடிய கஷ்டமாக சொன்னாங்க அப்படின்னு வேண்டாம் சொல்லிட்டேன் ஆனால் ரெண்டு மாதம் கழிச்சு ஆறு பிரிண்ட்டு அன்னைக்கு நாங்கள் போடும்போது ஒரு பிரிண்ட் ஐம்பதாயிரம் தான் அப்போ பழைய பிரிண்ட் பத்தாயிரம் தான் கொடுப்பான் இன்னைக்கு ஒரு பிரிண்டட் வரும் அஞ்சு லட்சம் ஏன்னா அது பிரிண்ட்டை இல்லை எங்கேயும் ஆறு பிரிண்ட்டை கொண்டு வந்து எங்கள்கிட்ட காமிச்சு ஒரு ஒரு இதுலேருந்து எது எதுலாம் சிறப்பாக இருக்கோ அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி மறுபடியும் அதை வந்து சிஜி பண்ணி அதுலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த படத்தை வந்து புது படம் மாதிரியே வந்து பண்ணியிருக்காங்க அந்த வகையில் வந்து எனக்கு அன்றைக்கி எப்படி ஒரு இப்ராம் ராஜா கிடைச்சாலும் அது மாதிரி தான் நீங்கள் உள்ளத்தால் உருவத்தால் நீங்கள் ஒரு சார் உருவத்தால வந்து சின்ன மாதிரி தெரிஞ்சால் கூட இப்ராம் ராவத்திற்கு வந்து அதே தலைப்பு வந்து உங்கள் பிரம்மாட்டம் வந்து உங்கள் மனசில் இருக்குது எனக்கு ஒரு புண்ணியம் நீங்கள் மறுபடியும் அந்த ரீரிலீஸுக்கு நீங்கள் வந்து சேர்ந்தது அபு நீங்கள் வந்து மிக உண்மையாகவே ஒரு நல்ல ஆளை தேர்ந்தெடுத்து நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க எல்லாரும் கேரளாவும் கர்நாடகாவும் இது போன்ற ஒரு சிறந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்து அதை நீங்க ஒரே நேரத்தில் பண்ணீங்கன்னா நிச்சயமா வந்து உங்களுக்கு இந்த படத்தின் மூலம் எனக்கு பேர் வரும் உங்களுக்கு பணம் வரும் உங்களுக்கு வரும் ராவுத்திர குழுந்து பேர் வந்து அப்பா என்ன சொல்லுவாருன்னா அந்த பிரம்மாண்டமா அப்படி போட்டுட்டு செல்லமணி நம்ம இங்கிலீஷ் படம் எடுப்போம் செல்லமணி அது என் கெட்ட நேரம் நான் பார்த்த உலகத்தில் நான் பார்த்து நட்புங்கிறது வந்து கோபுரிச்சு எழுந்த பிரசராந்தாய் சொல்வாங்க ஆனா நான் பார்த்த நட்பு என்னுடைய ஜென்மத்துல நான் பார்த்த நட்பு ஆசை இப்ராத்தர் விஜயகாந்த் நட்பு விட ஒரு மிகச்சிறந்த நட்பு உலகத்துல நட்பு அந்த மாதிரியான நட்போட இருந்து அந்த நட்புல வந்த இன்னைக்கு இரண்டு பேரும் விஜய பிரபாகரனும் அவன் நீங்க வந்திருக்கீங்க இன்னும் உங்க அப்பாவை பத்தியும் அவங்க அப்பாவை பத்தி உங்களுக்கு தெரியும் அவங்க நட்பு என்னன்னு தெரியும் நீங்க மறுபடியும் அது போல வந்து நன்றாக இருந்து தமிழ் சினிமாவில அவர் வந்து அரசியல்ல நீங்க அரசியல்ல கேப்டன் ஆகணும் நீங்கள் சினிமாவில் கேப்டன் ஆகணும் அதுதான் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் அப்பா அப்பாவுக்கு பண்ணுற நன்றியாக இருக்கும் மற்றபடி மறுபடியும் நான் வந்து வேறு பேட்டியில் இருக்க இது பண்ணுற நிறைய நேரமாக ஆச்சு ஏன்னா பிரபாகரோட பேச்சு தான் ரொம்ப முக்கியமாக தான் நான் வந்து அவரை கடைசியாக பேசுவதுன்னு நினச்சேன் அதை விட இந்த நிகழ்ச்சியில் கலந்த அனைவருக்கும் நன்றி பிரபாகருக்கும் என் நன்றி அம்மாவுக்கும் என்னோடய நன்றி நன்றி